தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம், big topic with Karthik Mayakumar. Israel இந்த ஒரு நாட்டால வெஸ்ட் ஏஷியா முழுக்க அமைதி இழந்திருக்குல்ல, இதோட எக்ஸ்டென்ஷன் வேர்ஷன் ஒன்று பார்க்க போறோங்க. இது கூடவே மெக்ரிகர் இருக்கார்ல, அவர் சில நாட்களுக்கு முன்னாடி சொன்ன விஷயம் இப்போ ட்ரெண்டிங்ல ஓடிக்கிட்டு இருக்கு ஹமாஸ்க்கு எதிராக. இது எல்லாத்த பத்தி தான் பார்க்க போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வெஸ்ட் ஏஷியா முழுக்க இப்போ அன்ஸ்டேபிள் நிலமை இருக்குல்ல, இதுக்கு யார் காரணம்? Okay right. Israel என்ன பண்ணிருக்கு, ஒரு நாடு ரெண்டு நாடு கிடையாதுங்க, கிட்டத்தட்ட 5 நாடுகளில் கடந்த 72 மணி நேரங்களில் மட்டுமே அட்டாக் பண்ணிருக்கு. இந்த தைரியம் வேற எந்த நாட்டுக்கு வரும்னு நினைக்கிறீங்க? அது தம்மத்தூண்டு கண்ட்ரி, ஆனால் எந்த அளவுக்கு அடிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இந்த லிஸ்ட்ல முதல்ல காசா. இதை நான் எதுக்காக தனி நாடுன்னு சொல்றேன்னா, பாலஸ்தீன் சார்ந்து அது மலருன்ற நம்பிக்கை இருக்கிறதுனால தான் காசா இந்த லிஸ்ட்ல ஏற்றிருக்கேன். காசால அவங்க பண்ண அட்டாக்ல 150 பேரை கொன்னுருக்காங்க. இது பத்தாதுன்னு லெபனன் இங்கே 5 பேரை கொன்னுருக்காங்க. சிரியால இந்த ஏர்ஃபோர்ஸ் பேஸ் இருக்குல்ல, அங்கே அட்டாக் பண்ணியிருக்காங்க. இது பத்தாதுன்னு டுனிஷியா லிஸ்ட்ல புதுசாக வேற வருதுல்ல, இங்கே ஒரு கப்பலுங்க, அந்த கப்பலையும் காலி பண்ணிட்டாங்க. எதுக்காக? அந்த கப்பல் காசாவை நோக்கி வந்துட்டு இருக்க கப்பல்னு அதை முடிச்சு விட்டாங்க. ஆனால் அட்டாக் நடந்த இடம் டுனிஷியா. இதுக்கப்புறம் கத்தார். இது நீங்கள் அறிஞ்ச ஒரு விஷயம் தான். ஸோ கத்தார் அட்டாக் மட்டும் தான் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் அது கூடவே சுற்றி அதிகபட்சம் 72 மணி நேரங்களுக்குள்ள 5 நாடுகள்லேயே அட்டாக் பண்ணிருக்கு Israel. ஸோ வெஸ்ட் ஏஷியா முழுக்க அன்ஸ்டேபிள் நிலைமை நிலவ யார் காரணம்? முதல்ல நான் கேட்ட அந்த கேள்வி பதில் தெரியலனா இப்போ ஒன்று தெரிஞ்சிருக்கும். ஃபவுசி பர்ஹூம், ஹமாஸ் அஃபிஷியல், இவர் என்னென்ன சொல்றாருன்னா, நெத்தன்யாகு இந்த காசாவோட பீஸ் டாக்ஸ் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அசாசினேட் பண்ணிட்டாருங்க. அவங்க இங்க இருக்க அப்பாவி பாலஸ்தீன மக்களை கொன்னது பத்தாதுன்னு அமைதி பேச்சுவார்த்தை சார்ந்து போயிட்டு இருக்க படலத்தையும் கொன்னுடுறாரு. இப்போ அதை தான் பண்ணியிருக்காரு கத்தார்ல அடிச்சு. ட்ரம்ப் தான் இவங்களுக்கு முழுமையாக ஹெல்ப் பண்றாங்க அப்படின்னு இவர் ஓப்பனாக குற்றம் சாட்டுறாரு. ஏதோ ஊடகங்களே எதுவுமே தெரியாத மாதிரிலாம் அவர் பேசுறாப்புல, ஆனா அவர் தான் கண்ணு காமிச்சிருக்காரு, இவங்க அடிச்சிருக்காங்க அப்படின்றாரு. ஆனா ஒரு விஷயம் என்னன்னா, அமெரிக்க ஊடகங்கள் பத்திரிகையிலே சொல்லிட்டாங்க, இல்லைங்க ட்ரம்ப்புக்கு இதுல விருப்பம் இல்லை, ஆனா நெத்தன்யாகு தான் ப்ரெஷர் பண்ணாரு ட்ரம்ப் அப்படின்ட்டு. அப்படி என்னத்தை சொல்லி ட்ரம்ப் கிட்ட எல்லா வேலையும் வாங்கிட்டு இருக்காருன்னு தெரியல. ஒரு அதிபர், அவ்வளோ பெரிய நாட்டோட அதிபர், Israel நாட்டோட பிரதமரை பார்த்து இந்த அளவுக்கு அவங்க கேட்கறதெல்லாம் பண்ணி கொடுக்குறாருன்னா அந்த மனுஷன் எதில் சிக்கியிருக்காரோ என்னவோ.
நீங்கள் ஒரு மிகப்பெரிய கோரமான கான்சிக்வன்சஸை சந்திக்க போறீங்கன்னு சொல்கிறாங்க. இதில் ஹாஸ்டேஜ் விஷயத்தில் ஏற்கனவே ஹமாஸ் கிட்ட இருக்க ஹாஸ்டேஜில் எத்தனை பேர் உயிரோடு இருக்கான்னு தெரில. உண்மையை சொல்லணும்னா பெரும்பாலான ஹாஸ்டேஜஸ் இறந்து தான் இருப்பாங்க. ஏன்னா ஐடிஎஃப் அடிச்ச அடி அப்படி ஹமாஸை டார்கெட் பண்ணி அப்போ ஹாஸ்டேஜ் மேலேயே குண்டுகள் பாஞ்சிருக்கலாம் ஒன்று. ரெண்டாவது பாசிபிலிட்டி, அவங்களால அங்கே பெருசாக இருக்க முடியாமல் அவங்களே இறந்துருக்கலாம். மூணாவது பாசிபிலிட்டி, ஹமாஸ் எதனா பண்ணி தொலைச்சிருக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் வச்சு பார்க்குறப்ப ஹாஸ்டேஜஸ் முதல்ல உயிரோடு இருக்காங்கன்னே தெரிலங்க அந்த கொடுமை. ஆனால் இதுக்கப்புறம் உயிரோடு இருக்க ஹாஸ்டேஜ் சார் நம்ம மறந்துடும் போல இருக்கு. ஏன்னா கத்தாருக்குள்ள இறங்கி Israel அடிச்சது அப்பேற்பட்ட எஃபெக்டை கொடுத்துருக்கு. இவரோட ஸ்டேட்மெண்ட் இது இப்படி வெளியா இருக்கா? ட்ரம்ப் கிட்ட மைக்கப்பட அவர் என்ன தெரியுமா சொல்றாரு? I am very அன்ஹாப்பிங்க. இந்த வார்த்தையை திரும்ப திரும்ப பயன்படுத்துறாரு செய்தியாளர்கிட்ட. எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, அதிருப்தியா இருக்குன்னு சொல்லிட்டே இருக்காரு. எதுக்காக? அவர் சொல்றதை Israel கேட்கலையா, அதை தான் அந்த மனுஷன் ஓப்பனா சொல்றாரு. இல்லைங்க எனக்கு ஒரு மாதிரி இருக்குங்க அப்படின்னு திரும்ப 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 சொல்லிட்டு இருக்காரு. ஸோ ட்ரம்ப்புக்கு தெரிஞ்சிருக்கு Israel கத்தாருக்குள்ள இறங்குச்சுன்னா பெரிய இஷ்யூ ஆகும்னு. அதையும் பொருட்படுத்தாம நெத்தன்யாகு படை இறக்கி விட்டார்ல. ட்ரம்ப்புக்கு இப்போ என்ன பண்றது தெரியாம முழிச்சுக்கிட்டு இருக்காரு. இதுல நாம எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடந்திருக்குங்க. சவுதி மேல ஹூதிஸ் அட்டாக் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்கன்னு உங்க மனசு சொல்லுது. ஆனா என்ன இருக்குன்னா தவறுதலா ஒரு விஷயம் நடந்திருக்காங்க. அதுவும் சவுதி அரேபியான்னு சொன்னாலே மெக்கா மதீனா நம்ம நினைவுக்கு வருமா? இஸ்லாமியர்களோட புனித இடமா அது கருதப்படுதா? அதுல மதீனா இருக்கு பாத்தீங்களா, அந்த இடத்துல ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ ஸ்கிரீன்ல தெரியுதா இந்த டவர் அண்ட் இதுக்கு பின்னாடி சின்னதாக ஒரு லைட் மாதிரி தெரியுதா உங்களுக்கு? என்ன இருக்கு, Israel ஐ நோக்கி ஹூதிஸ் ஒரு மிசைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. அந்த மிசைல் கரெக்டாக அந்த மெதினா பகுதி இருக்குல்ல, புனித இடம், அதுக்கு மேலே பறந்துருக்குங்க. தவறுதலாக அவங்க செட் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல, அந்த பக்கம் பறந்துருக்கு. இந்த சவுதி சேர்ந்த ஃபோர்ஸ் இருக்காங்க, இன்டர்செப்ட் பண்ணி அழிச்சிட்டாங்க. அதை அழிக்காம விட்டுருந்தா யோசிச்சு பாருங்க, இது புதிய பிரச்சனை கிரியேட் பண்ணி விட்டுருக்கோம். நல்ல வேளை அது போல எந்த மோசமான விஷயமும் நடக்கல. ஏன்னா இஸ்லாமியர்களோட புனித பகுதி, இந்த இடத்துல ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா வேற மாதிரி விளைவுகளை கொடுத்துரும். மிக்ஸ்டு மார்ஷியல் ஆர்ட் கண்டிப்பா MMA பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது குண்டுக்குள்ள சண்டை போடுவாங்க பார்த்துருக்கீங்களா? நீங்க எந்த தற்காப்பு கலை வேணாலும் பயன்படுத்தலாம், ஆனா எதிரியை நிலகுலைய வச்சிடணும். கிட்டத்தட்ட உயிர் போறதுக்கு சமமான ஒரு ஸ்போர்ட்டா பார்ப்பாங்க அது எம்எம்ஏவை. அதுல உலக புகழ் பெற்றதா இவர் Conor McGregor. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க பல பேரும் இவரோட ஃபேன்ஸா இருப்பீங்க. அப்பேற்பட்ட இவர் அயர்லாந்து அதிபர் தேர்தல் வருதுல, இதுல போட்டியிடுறாப்புல. எம்எம்ஏல அப்படி கோல வச்சுன ஒருத்தர், உலக பணக்கார அத்லீட்ஸ்ல டாப்ல இருக்க ஒருத்தர், அப்பேற்பட்டவர் அயர்லாந்து அதிபராகணும்னு ஆசையில போட்டியிட போறாப்புல. இதுக்காக இந்த பரப்புரை சார்ந்த வீடியோ வெளியிடுறது அதெல்லாம் இவர் அவ்வப்போது பண்ணிட்டு தான் இருக்காரு. நிறைய முறை ஹமாஸ் இருக்குல்ல, அதை எதிர்த்து பேசினவர் இவர். ஹமாஸ் ஒரு பயங்கரவாத அமைப்புன்னு ஆணித்தரமா சொன்னவர். இதெல்லாம் தாண்டி இஸ்ரேலை பிரைஸ் பண்ணவர். அப்பேற்பட்ட ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியிடறாரு எப்படிங்க இருக்கும்? சில நாட்களுக்கு முன்னாடி இவர் சில விஷயங்களை சொல்லியிருக்காப்புல. ஏற்கனவே சொன்ன விஷயங்களை இப்ப அதிபர் தேர்தலில் போட்டி வர போடுறாரா, ஒரு பிரசிடென்ஷியல் கேண்டிடேட் மாதிரி அந்த பெர்ஸ்பெக்டிவ் சொல்லியிருக்காப்புல. என்னென்னலாம் சொல்லியிருக்காருன்னா, நான் ஒரு ஐரிஷ்மேன், இதை சொல்றதுக்கு நான் பெருமையா ஃபீல் பண்றேன்னு சொல்றாரு. இப்போ நாம தமிழர்கள்னா நாம தமிழர்கள்னு சொல்ல பெருமையா ஃபீல் பண்ணோம். அதே போல அவர் சொல்றாப்புல, இங்க யாராவது, அதாவது அயர்லாந்துல யாராவது ஹமாஸோட கொடி இருக்குல்ல, அதை கையில பிடிச்சிட்டு நின்னீங்க, உங்களை உடனே அரெஸ்ட் பண்ணணும். நம்ம நாட்டோட கேபிட்டல் கிரைம்ஸ் இருக்குல்ல, அதுல ஒன்றா இதை பார்க்கணும்னு அப்படி பேசியிருக்காப்புல. அது மட்டும் இல்லை, பாலஸ்டைன் இருக்குல்ல, இது ஹமாஸ்ன்ற அந்த சாத்தான்கள் கிட்ட இருந்து தான் விடுவிக்கப்படுமே தவிர Israel கிட்ட இருந்து கிடையாதுன்னு அப்படியே சொல்லியிருக்காருங்க. இதுல இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, அவர் ஏதோ தன்னை ஜியோனிஸ்ட் கிளைம் பண்ண மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா எங்கேயுமே ஒரு அது போல ஸ்டேட்மெண்ட்டை வெளியிடல. அதையும் நான் தெளிவுபடுத்திடுறேன். இங்க இவரோட ஃபேன்ஸ் இருக்காங்களே, மெக்ரிகரோட ஃபேன்ஸ், அவங்க இப்போ குழம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா என்னதான் மெக்ரிகர் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னாலும் அவங்கள பல பேரும் பாலஸ்தீனுக்கு ஆதரவான ஸ்டாண்ட் எடுத்திருப்பாங்க. அவங்கெல்லாம் என்ன நமக்கு பிடிச்ச பர்சன் நம்ம சித்தாந்தத்துக்கு கருத்துக்கு எதிராக பேசுறாருன்னு அவங்களுக்கு ஒரு குழப்பம், ஒரு வருத்தம். இன்னொரு பக்கம் இஸ்ரேலுக்கு ஆதரவான ஸ்டாண்ட் எடுத்திருப்பாங்க ஏற்கனவே ஃபேன்ஸ், அவங்க கொண்டாடுறாங்க, மெக்ரிகோர் கரெக்டாக சொல்லியிருக்காருப்பா, இவர் தான் அயர்லாந்து ஆளணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது பத்தாதுன்னு கபீப், மெக்ரிகோர் கபீப், அது ஒரு சகா, பிரிக்கவே முடியாத ஒரு சகான்னு சொல்லலாம். சமீபத்தில் இந்த ஃபைட் நடந்து என்னென்ன ஆச்சுன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மெக்ரிகோரை மூலையில போட்டு சரி ஓகே விடுங்க, கபீபோட ஃபேன்ஸ் இருப்பாங்கல்ல, அவங்க அப்படியே மெக்ரிகோர் ஃபேன்ஸுக்கு எதிராக திரும்பி சண்டை போட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இது மனுஷத்தன்மை இல்லாம உங்களால் பேசி வச்சிருக்காரு, அங்க அவங்களோட குழந்தைங்க செத்து போய் கிடக்குது, அதை தடுக்கிறதுக்கு ஹமாஸ் அவ்வளோ போராடுறாங்க, நீங்க இப்படிலாம் பண்ணலாம் அப்படி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உலகின் பல நாடுகள் ஹமாஸை பயங்கரவாத இயக்கமா பாக்குது அவங்க ஜெயிக்கிற வரைக்கும். ஏன்னா ஆப்கான்ல தாலிபான் கதை தெரியும்ல, அவங்க கவர்மெண்ட் ஃபார்ம் பண்ணதுக்கப்புறம் இப்போ அவங்கள தான் அஃபிஷியல் கவர்மெண்ட்டை எல்லா பெரிய பெரிய நாடுகளும் அங்கீகரிச்சிட்டு இருக்கு. இங்க அதே விஷயம் நடக்கிறதா நான் சொல்லல, இந்த கபிவோட ஃபேன்ஸ் இருக்காங்களே அவங்க போஸ்ட் மேல போஸ்டா போட்டு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு கம்பெனியா நீங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, அந்த கம்பெனி சில விஷயங்களை பேசாத பண்ணாதான்னு சொல்லுது. அதை மீறி நீங்க பண்றீங்கன்னா பேசுறீங்கன்னா என்ன நடக்கும்? சின்ன சின்ன கம்பெனிஸ் நான் சொல்லலைங்க, உலகத்தோட பெரிய பெரிய கம்பெனிஸ் லிஸ்ட் போடுறேன். என்னன்னா, அகமது ஷாரூர்னு ஒரு பர்சன், பாலஸ்தீன் இருக்குல்ல, அதை சேர்ந்த சாஃப்ட்வேர் என்ஜினியர். இவர் ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடம் அது தெரியுமா? பண்ணிட்டு இருக்கா இல்லை, இதுக்கப்புறம் அவர் அந்த வேலையில் இருப்பாரான்னு தெரிலங்க. மன உடஞ்சி நீங்கள் என்னென்ன சஸ்பெண்ட் பண்ண வெளியே வரேன்னு அவர் முடிவெடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு அப்படிதான் ஒன்று நடந்திருக்கு. அமெரிக்காவோட சியாட்டில் இருக்குல்ல, அங்கே இருக்க இந்த அமேசான் கம்பெனி இருக்கு பாருங்க, அதோட வேர்ல்ட் ஃபுட்ஸ் டிவிஷனில் ஒர்க் பண்ணிட்டு இருந்த பர்சன் இவர். இந்த இன்டர்னல் ஸ்டாக் சேனல்ஸ் இருக்குல்ல, அந்த கம்பெனி பேஸ் பண்ணி அதில் ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காப்லங்க ஒரு விஷயத்த. பொதுவாக நம்ம கம்பெனியில் வாட்ஸ்அப் குரூப்னு தான் நிறைய கருத்துக்கள்லாம் தெரிவிப்போம் பார்த்தீங்கன்னா, அது போல் மைண்டில் ஈஸியாக வச்சுக்கோங்களேன்.
இது அவர் அதில் போட்டது மட்டும் இல்லாமல் டைரெக்டாக ஒரு லெட்டரை சிஇஓ ஆண்டி ஜேசி இருக்காங்களே அவருக்கு அமுச்சு விட்ருக்கான் போல. இதுவும் நடந்திருக்கு. இது பத்தாதுன்னு அதோட முக்கியமான நிர்வாகிகள் இருப்பாங்க கம்பெனியில், அவங்களுக்கு சேர்த்து ஃபார்வர்ட் பண்ணியிருக்காரு. அப்படி என்ன ப்ரோ பண்ணாருன்னு கேட்டிங்கன்னா, இந்த இஸ்ரேலோட அமேசான் கை கோத்திருக்குல்ல, இந்த ப்ராஜெக்ட் எதுக்காக நம்மளுக்கு அங்கே அவ்வளோ மக்கள் கொன்று குவிக்கப்பட்டு இருக்காங்க, காரணம் Israel. ஆனால் அதோட நிம்பஸ் ப்ராஜெக்ட் சார்ந்து இவ்வளோ தூரம் நம்ம எல்லாம் இறங்கி ஒர்க் பண்ணுமான்னு இந்த மனுஷன் அந்த மன ஆதங்கத்தை எழுத்துக்களை கொட்டிட்டாப்புல. அவ்வளோதான். கட் பண்ணிங்கன்னா பெய்டு சஸ்பென்ஷன், அதாவது வேலைக்கு வர வேணாம், ஆனால் சம்பளம் மட்டும் கொடுத்துருவாங்க. இது போல தண்டனை கொடுத்துருக்காங்க அவருக்கு. இந்த மனுஷன் கண்டிப்பாக இதுக்கப்புறம் எனக்கு எதுக்கு இந்த வேலை அப்படின்ற முடிவு இடத்துல ஆச்சரியப்படுறது கிடையாது. Because இவ்வளோ தூரம் இறங்கி வந்துட்டார் அப்படின்னா யோசிச்சு பாருங்க, இதுக்கப்புறம் என்னென்னு பண்ணுவான்னு சொல்லிட்டு. ப்ரோ ஏதோ ஒரு கம்பெனியில் ஆச்சு, இதை பெருசாக பேசலாமான்னு கேட்டிங்கன்னா அடுத்த ஒரு லிஸ்ட்டு காட்டுறேன். ஏற்கனவே கடந்த ஆகஸ்ட் மாதம் என்னாச்சு, மைக்ரோசாஃப்ட் கம்பெனி 4 எம்ப்ளாயிஸை தூக்குனாங்க. என்ன காரணம்? இதே கான்ஃப்ளிக்டை பற்றி ஆயுதம் இருந்தது தான் ஒன்று. போன வருஷம் ஏப்ரல் மாதம் என்னாச்சு, கூகுள் ஒரு வேலையை பண்ணாங்க. கிட்டத்தட்ட 28 எம்ப்ளாயிஸை டெர்மினேட் பண்ணாங்க. எல்லாம் இது சம்மந்தப்பட்ட விஷயம்தான். இந்த போத் கம்பெனிஸ் இருக்குல்ல, இவங்க அவங்களோட அலுவலகங்களையும் சரி, கார்பரேட் ஈவெண்ட்ஸ்லாம் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அங்கேயும் சரி செக்யூரிட்டியை டைட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நம்ம கிட்ட வேலை செய்கிற எம்ப்ளாயிஸே இந்த விஷயத்தில் இவ்வளோ உணர்வுபூர்வமாக இருக்காங்க அப்படின்னா, நாளைக்கு நம்ம ஒரு ஈவெண்ட் பண்ணுறப்போ அவங்க கும்பல் கும்பலாக கிளம்பி வந்துட்டாங்கன்னா அதனால இது பண்ணுவோன்னு அந்த வேலையை பண்ணியிருக்காங்க. ப்ரோ வேலைக்கு போகணுமா, சம்பாதிச்சோமா, வயிற்றுற போகணுமான்னு இல்லாமல் எதுக்கு இது இப்பெல்லாம் பண்ணுறாங்க, அவ்வளோ பெரிய கம்பெனியில் வேலை கிடையதே கஷ்டம், முட்டாள்தனம் பண்ணுறாங்கன்னு பல பேர் யோசிக்கலாம். நீங்கள் அறிவெளித்தனமாக யோசிக்கிறத நினச்சி யோசிக்கலாம். ஆனால் என்னை பொறுத்தவரைக்கும் அதான் முட்டாள்தனம். கண்ணு முன்னாடி கொலை நடக்கிறப்ப கண்ணை மூட்டு என் குழந்தை நல்லா இருக்குப்பா அப்படின்னு கிளம்பி போறீங்கன்னா நாளைக்கு உங்கள் குழந்தை வேணா கொல்லுவான். அப்போ காப்பாற்ற ஒருத்த வராமல் இருப்பான் பார்த்தீங்களா, உங்களுக்கு அப்போ தான் வலிக்கும் அந்த பெயினை. இந்த குழந்தைங்களை பற்றி யாருமே நினைக்கல. அதுதான் இப்போ இருக்க ஒஸ்டான விஷயமா பார்க்கப்படுது. நம்மளுக்கு செதப்பட்டுன்னு ஒன்று இருக்குல்ல உடம்புல, அந்த குழந்தைங்க என்ன இருக்கு பாருங்க. வேற எங்கேயும் எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் இல்லை, காசால எடுக்கப்பட்ட புகைப்படங்கள் தான். இந்த குழந்தைக்கு 2 கால்கள் இருந்துச்சு, பாஸ்டன்ஸை சொல்ல வேண்டியதா இருக்கு இல்லை. இந்த பாருங்க, இந்த முட்டிக்கு மேலே போர்ஷன் வரைக்கும் மட்டும் தான் குழந்தைக்கு இருக்கு. அதை வச்சு ஃபுல்லாக பேண்டெல்லாம் கவர் பண்ணி வச்சிருக்காங்க. எப்படி இயற்கையாக போச்சுன்னு நினைக்கிறீங்களா? Israel பண்ண அட்டாக்கு. நான் காட்டுறது 0.00001% அளவில் இருக்க காட்சி மட்டும்தான். காசால குழந்தைங்க படுற கஷ்டங்கள் எடுத்தீங்கன்னா நீங்கள் அதை பார்த்துட்டு அழாமல இருக்க மாட்டீங்க, ரொம்ப ஒரு மாதிரி மனசே வெக்ஸ் ஆகிடும். காசால எத்தனை வருஷங்களை வீடு கட்டி கொடுப்பாங்க, என்ன எதுன்னு பிளானு யாருக்குமே தெரியல. ஏன்னா ட்ரம்ப் சொன்னார் பாருங்க, ஒன்றும் இல்லைப்பா காசால நம்ம ஃபுல்லாக அது பண்ணலாம் இதை பண்ணலாம்னு சொல்லிட்டு என்னென்னமோ பிளான்லாம் போட்டாப்ல ரியல் எஸ்டேட்டை பேஸ் பண்ணி. அதுக்கு Israel உம் ஆமோதிச்சுது. ஆஹா சூப்பராக பண்ணிடலாம் நம்ம, ஓகே நாங்கள் அங்கே இருக்க காசன்ஸ்லாம் வெளியேற்றிடுறோம் அப்படின்னாங்க. சர்வதேச நாடுகள் கண்டனம் பதிவு பண்ணுச்சு. உடனே Israel என்ன சொல்லிச்சு, ஏங்க அதுக்குள்ள அவசரப்படுறீங்களே, ஒரு 10-15 வருஷத்துல நம்ம எல்லாத்தையும் வீட்டெல்லாம் கட்டி முடிச்சிருவோம், அதுக்கப்புறமா காசன்ஸை அங்கேயே நம்ம செட்டில் பண்ணிடுவோன்ற மாதிரி சொன்னாப்புல.
ஆனால் ப்ராப்பர் பிளானே கையில் இல்லாமல் இப்போ அங்கே அடியோ அடின்னு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க Israel காசால. அங்கே இருக்க மக்களை இப்போ செதறி ஓடுறாங்க பாருங்க. அவங்க எங்கே ஓடுவாங்க, திரும்பி எங்கே வருவாங்களா, எத்தனை பேர் உயிர் பழைப்பாங்க, எதுவுமே தெரியாமல் லட்சக்கணக்கான மக்களை இது போல் அவதிக்குள்ளாக்கிட்டு அந்த இடத்துல இவ்வளோ வேலையில பண்ணிக்கிட்டு இருக்க இஸ்ரேலும் அமெரிக்காவும். ஆனால் உலகத்தில் அமைதியை நிலைநாட்டுறதை நாங்கள் தானே பெருமையாக பேசுறது வேற. மக்களை இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரை நாமெல்லாம் சிந்திக்க வேண்டியது ஒரே ஒரு விஷயம் தான். ட்ரம்ப் சொல்றத இஸ்ரேலே கேட்கலன்னா உலக நாடுகள் எப்படி கேட்கும்? ப்ரோ இல்லையே, இவர் சொன்னா அவர் கேட்பாரு, அவர் சொன்னா இவர் கேட்பாருன்னு நீங்க நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இனிமேல் அந்த நினைப்பை மாத்திருங்க. அந்த கதை எப்பயோ மாறிடுச்சு. இவர் சொல்றதை இவர் கேட்டே தீரணும், இவர் சொல்றதை இவர் கேட்கணுன்ற அவசியம் இல்லை. அடுத்த நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545.
வணக்கம் MaayaM Studios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.